Christ is not for Christians alone. கிறிஸ்து கிறிஸ்தவர்களுக்கானவர் மட்டுமல்ல, அவர் உலக இரட்சகராக உலகத்தில் உள்ள அனைவருடைய பாவத்திற்காகவும் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடன் எழும்பி திரும்பவும் வரப்போகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இப்போ நீங்களும் நானும் பிறந்திருக்கிறோம்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நம்ம எல்லாரும் வாழ்றதுக்காக பிறந்திருக்கோம். ஆனா இயேசு சுவாமி மட்டும்தான் நம்மளுக்காக மரிக்கிறதுக்காக பிறந்தவர். கிறிஸ்துமஸ்ன்றது கிறிஸ்துவர்களுக்கான பண்டிகை மட்டுமல்ல என்பதை நாம் உலகத்திற்கு கொண்டு செல்ல வேண்டிய மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். யோவான் 3:16 நான் பார்க்கிறோம், தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்திற்கு அன்பு கூர்ந்தார். ஆண்டவர் உலகத்திற்கு கூறிய அந்த அன்பை பிரதிபலிப்பதற்காக பிறந்தவர். அந்த அன்பை நம்மகிட்ட பகிர்ந்து கொள்வதற்காக பிறந்தவர் ஆண்டவர், உலகத்திற்காக பிறந்தவர். அதனாலதான் தேவதூதர்கள் வானதூதர்கள்லாம் ஆண்டவருடைய பிறப்பை அறிவிக்கும் போது, இதோ எல்லா ஜனங்களுக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன்னு சொன்னாங்க. இதோ கிறிஸ்தவர்களுக்கான நற்செய்தி, இதோ யூதர்களுக்கான நற்செய்தி அப்படின்னு சொல்லாம எல்லா ஜனங்களுக்கான ஒரு நற்செய்தியாக கிறிஸ்துவுடைய பிறப்பு இருக்குது.